Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை மீன் வாங்கியிருக்கோம். ரெண்டு வகை மீன் வாங்கியிருக்கோம். என்ன மீன்லாம் வாங்கியிருக்கோம், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம், அதே போல் மீன் கட் பண்ணுறது, அப்புறம் என்ன சமையல் பண்ணுறோம், அதுதான் வீடியோவில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமை காலையிலே மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்கங்க. சாலை மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதே போல் சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சாலை மீனுமே ரேட்டு வந்து 100 ரூபா தான். அதே போல் சங்கரா மீனுமே ரேட்டு 100 ரூபா தான். எல்லாம் ரெண்டு மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்து, சங்கரா மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷு. அந்த சங்கரா மீனும் அந்த நவரை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நகரை நவரை அப்படின்னு, அந்த மீனுமே ஒரே போல் இருக்கும். ஆனால் அது இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு இன்னும் கொஞ்சம் ரோஸ் கலரில் இருக்குது. இது லைட் ரோஸில் இருந்தது. ஆனால் நல்லா மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அப்புறம் ரெண்டுமே தண்ணி ஊற்றி ஊற போட்டுட்டேன். ஒரு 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 கால் மணி நேரம் ஊறினாலே போதும். அப்புறம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னுமே நான் அன்றைக்கி கமெண்ட்டில் வந்து ரிப்ளை கொடுத்துட்டேன், கரெக்டான ரிப்ளை கொடுத்துட்டேன். ஆனாலுமே இன்னுமே நம்ம மக்கள் கேட்குற கேள்வி, அதாவது தண்ணி ஊற்றி வைக்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு கமெண்ட் வந்துருந்தது, உங்கள் ஊரில் நீங்கள் மீனை கழுவாமே குழம்பு வைப்பீங்களா அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அது யாருங்க கழுவாமல் குழம்பு வைப்பா, நான் தண்ணி ஊற்றி ஊற தாங்க போடுறேன், அதுக்குள்ளே ஏதாவது மசாலா கிசாலா போட்டதை பார்த்தீங்களா, ஏன் இன்னும் புரிஞ்சிக்காமல் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. அப்புறம் மீன் குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இது வந்து சங்கரா மீன் க்ளீன் பண்ணுறது தான். சாலை மீன் வந்து அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த சங்கரா மீன் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். சாலை மீன் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபுல்லாக ஃப்ரை பண்ணலை, பாதி மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு பாதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு பிளான் போட்டுட்டேன். ஏன்னா மொத்தமாக திங்கிற அளவுக்கு நம்ம உள்ள ஆள் கிடையாதுல்ல, அதனால தான். ஆனால் மோஸ்ட்லி எங்கள் வீட்டுக்காரங்கக்கிட்ட நான் வாங்கிட்டு வர சொன்ன மீன் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெலை மீன். ஏன்னா வெலை மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அந்த வெலை மீனுமே குழம்பு வச்சா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ சாலை மீன்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், அதே போல் சங்கரா மீன்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்ல. ஆனால் அந்த வெலை மீன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அது ஒரு டேஸ்ட்டு. சரி அது சாப்பிட்டு பார்க்கணும்னு கொஞ்சம் ஆசை, அதை தான் சொல்லியிருந்தேன். அந்த மீன் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். இந்த மீன் வாங்கியிருந்தாங்க. நம்ம இப்போ போட்டில் போக ஆரம்பிச்சிட்டு இன்னும் நம்ம அந்த ஹார்பர் பீச்சுக்கெல்லாம் இன்னும் போகலை. போனால் நம்ம விதவிதமாக வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக மீன் வாங்கலாம். நமக்கு போக டைம் கிடைக்கலங்க. அதாவது எங்கள் வீட்டுக்காரங்க லீவு போட்டால் ஏதாவது இந்த பர்மிஷன் கிடச்சி அந்த மாதிரி ஏதாவது நம்ம எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் போகிறோம், இந்த மாதிரி டைமில் தான் நம்ம அதை அங்கே போவோம். இப்போ வந்து போக டைம் இல்லைனால போகலை. ஏன்னா பக்கத்துலேயும் கிடையாது, நம்ம ஒத்தைக்கு போனாலும் தூரம் தான். நம்ம அந்த அளவுக்குள்ள ஆள் கிடையாது. நம்ம கிணற்று தவளையாகவே வாழ்கிற ஆட்கள்ல வெளியே இடம் போக தெரியாது. அதனால் வெளியே போய் மீன் வாங்க போக தெரியாது. அதனால் இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரங்க தான் வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. சரி, இந்த மீனுமே சூப்பராக இருக்கும். சங்கரா மீன்லாம் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. சரி, அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக சங்கரா மீன் போட்டு குழம்பு வச்சுட்டு அதை ஃப்ரை பண்ணிக்கலாம் முடிவு பண்ணிட்டேன். இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுமே ஈஸி தாங்க. கொஞ்சம் நேரம் ஊற வச்ச உடனே செதில்லாம் நல்லாவே வருது. கத்தி வச்சு நல்லா சுரண்டி சுரண்டி சுரண்டிட்டு சைடில் சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுட்டு அந்த தலையோடு போட்டு குழம்பு வைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். செவலத்தை மட்டும் உள்ளேருந்து எடுத்துக்கிட்டேன். அதே போல் கத்திரியை பற்றி சொல்லணுங்க. மீன் கட் பண்ணுறது, இந்த மீன் கட் பண்ணதுக்குன்னு ஒரு கத்திரி வச்சுருந்தாங்க. லாஸ்ட்டாக ஒரு ஹார்பர் பீச்சில் வந்து மீன் வாங்கிட்டு வந்தோம், பெரிய மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை கட் பண்ணும்போது என்னாச்சுன்னா கத்திரி உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் மீன் கட் பண்ணதுக்குன்னு கத்திரி கிடையாது. இது வந்து நான் துணி கட் பண்ணுற கத்திரி. அப்புறம் இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த ஆப்ரேஷன் பிறகு ஃபுல்லாக அந்த மிஷினில் ஏறி உட்காரவும் இல்லை, மிஷினை துடைக்கல, அது ஒரு கரையில் இருக்குது அப்படியே. அதனால் அந்த மிஷின் பக்கத்தில் போகாதனால கத்திரி அப்படியே இருந்தது. சரி, இப்போ அர்ஜென்ட்டுக்கு நான் மீன் கட் பண்ணனுக்கு என்ன பண்ணுறது, அதனால் கத்தி வச்சு வெட்டினோம்னு வைங்களேன் மீனை சதைச்சிருவேன். அதனால் சரி இந்த கத்திரி யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு வேறு கத்திரி புதுசாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்திரியை எடுத்து யூஸ் பண்ணிட்டேன்.
இது வந்து ரெண்டு பீஸாக தாங்க கட் பண்ணியிருந்தேன். ஏன்னா தலையை வந்து கொஞ்சம் சதையோடு கட் பண்ணி வச்சா தான் பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம ஆட்கள் எடுத்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா தலையை அப்படி ஒதுக்கி வச்சுருவாங்க. மொத்தமாக நம்ம சாப்பிட வேண்டிய சூழ்நிலை ஆயிரும். பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். அதே போல் சால மீனுமே இவ்வளோ மீன் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். மிச்ச மீனை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். இது கழுவுறது எப்பவும் தெரியும், ஈஸி தான். எனக்கு வழுகி வழுகி போச்சு, என்னென்னு தெரில. அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வந்து எப்பவும் போல தான். நம்ம வந்து குழம்பு, மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக வரணும்னு வைங்களேன், புதுசு புதுசாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் ட்ரை பண்ணக்கூடாது. நமக்கு வந்து எந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமோ அதையே அப்படியே ஃபாலோ பண்ணிடணும். எனக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தாங்க டேஸ்ட்டு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. ஃப்ரை பண்ணணும்னு வைங்க, அந்த அதாவது வதக்குவோம் வந்து பார்த்தீங்களா, இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு வதக்கி செய்வோம்ல, அதுவுமே நல்லா இருக்கும்னா அது வேறு டேஸ்ட்டு, டேஸ்ட்டில் மாற்றம் கொடுத்துரும். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம தாளிப்பு கொடுக்க மாட்டோம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது சால மீன் குழம்பும் நல்லாயிருக்கும், இந்த சங்கரா மீன் குழம்புமே சூப்பராக இருந்தது. நான் இதுக்கு ரெண்டு தக்காளி தான் எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன், ரெண்டு மிளகா எடுத்துக்கிட்டேன், ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் புளியை வந்து ஒரு லெமன் அளவுக்கு புளி கரைச்சி நல்லா சேர்த்துக்கிட்டு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தக்காளி நல்லா பிசைஞ்சிக்கிற வேண்டியதுதான். பிசைஞ்சிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறதுக்காக நிறைய தண்ணி ஊற்றி தான் கொதிக்க விட்டேன். கருவேப்பிலலாம் போட்டுக்கலாம். அப்புறம் இது நல்லா கொதிச்சு வரும்போது தாங்க தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். ஊற்றிட்டு லாஸ்ட்டாக மீனை போட்டு மாங்காய்லாம் போட்டு எடுத்து வைக்க வேண்டியது. இன்றைக்கி மாங்காய் போட்டிருந்தேன், மாங்காய் போட்டு தான் வச்சுருந்தேன். ஆனால் சூப்பராக இருந்துங்க. உண்மையும் சொல்ல பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையாகவே குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதுக்கு மெனக்கெட்டு வதக்கி எடுத்து செஞ்சுட்டு கிடக்கணும்னு அவசியம் கிடையாது. சட சட சடன்னு செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்து போயிட்டே இருக்கலாம். அதே போலமே சால மீன் அது மசாலா தடவி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம நிறைய வீடியோவில் இந்த மசாலா தடவுறது இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்தாச்சு. அப்புறம் இந்த டைமில் ஒரு விஷயம், அதாவது இந்த நம்ம வீடியோக்கள் போடுறோம், இந்த கமெண்ட்ஸு, லைக்கு, இந்த பற்றி நம்ம மோஸ்ட்லி வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு மோஸ்ட்லி நான் யார்ட்டையும் சொல்கிறது கிடையாது. ஷார்ட்ஸ்லேயும் சரி இதுலேயும் சரி சொல்ல மாட்டோம். அதுக்காக வந்து எனக்கு லைக்கே போடாதீங்க, கமெண்ட்டே போடாதீங்கன்னு அர்த்தம் கிடையாது. இப்போது லைஃப்பில் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். கஷ்டப்படும் போது யார்கிட்டையும் போய் நான்லாம் எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு யார்கிட்டையும் போய் ஹெல்ப்புன்னு கேட்க போக மாட்டேன். ஏன்னா எனக்குன்னு அது ஒரு குணம். ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது எனக்கு என்னவோ கௌரவ குறைச்சலா தெரியும், அதனால் கேட்க மாட்டேன். ஆனால் அதுக்காக யாரும் ஹெல்ப் பண்ணாமே இருக்கணும்னுலாம் கிடையாது. ஆனால் மனசில் சில நேரம் ரொம்ப கஷ்டமாக இருக்க நேரம் யாராவது ஹெல்ப் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே, யாராவதுன்னு இல்லை இவங்க ஹெல்ப் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமேலாம் தோணுன காலங்களும் உண்டு. அதே போல் தான் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் சொல்லாட்டாலும் இவங்க லைக் பண்ணியிருந்தா கமெண்ட் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமேனும் என் மனசில் தோண தான் செய்யும். அது பண்ணுறதும் பண்ணாததும் அவங்களோட விருப்பம். அப்புறம் தாங்க அவ்வளோவா சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த சமைக்கிறது வீடியோ எடுக்கவே முடியலங்க. ஃபோன் ரொம்ப சூடாயிருது, உங்கள் ஃபோனை கூல் பண்ணுங்க அப்படின்னு வேற சொல்லிடுது. அதனாலே பாதி நேரம் வெளியே போய் நின்றுட்டு தான் இருப்பேன். அப்புறம் அவ்வளோ சமைச்சிட்டேங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி மாங்காய்லாம் மாம்பழம்லாம் வச்சு சாப்பிட்டேங்க. எல்லாமே செம சூப்பராக இருந்தது. எல்லாமே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே அப்படிங்கிற மாதிரி தான். அப்புறம் வீடியோ இதோட முடியுதுங்க. இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.